நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பியாச்சு. சரியாந்திரம் மழை வரா மாதிரி இருக்குது, லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குது. அதான் போயிட்டுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் கடைக்கு போகும்போது நடந்து தான் போவேன், கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோடய கம்பெனி எம்டி அவங்க வந்து என்னை பைக்கில் அழைச்சிட்டு வந்து எங்கள் கடையில் விட்டாங்க. ஏன்னா இத்தனை வருஷத்தில் இல்லாதது என்னை இன்றைக்கி அழைச்சிட்டு வந்து விட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதுக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன்னா, நம்ம ஃபேஸ்புக் யூடியூப்பில் இதை இந்த வீடியோ போட்டு வச்சுருந்தோம்னா இப்போங்க இந்த தேதி நம்ம எம்டி வந்து ஓனர் அவங்க வந்து நம்ம பைக்கில் அழைச்சிட்டு வந்த விட்ட ஒரு அந்த ஞாபகங்கள் இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் கிடக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பைக்கில் ஏறி இதுவரையும் யாரையுமே அழைச்சிட்டு போய் நான் பார்த்ததில்ல. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமாக பைக்கில் ஏறி வந்ததுக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை பார்த்தீங்களா? அதுவும் ஒரு பெரிய ஒரு எம்டி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாளில் நம்ம ஓனரு நம்ம பைக்கில் உட்கார வச்சு அழைச்சிட்டு போகிறதுங்கிறது என்னை பொறுத்த அளவு எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தான் நான் சொல்லுவேன். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நம்ம எம்டிக்கும் ரொம்ப நன்றி, என்னை அழைச்சிட்டு வந்து எங்கள் கடைக்கு வந்து இறக்கி விட்டதுக்கு. ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். So okay, bye.